புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் ரணில் விக்ரமசிங்க நாளை கைது செய்யப்படுவார். சுதத்த திலகசிறி தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து. உச்ச நீதிமன்றில் மேலும் மூன்று மனுக்கள் தாக்கல். இன அழிப்பு சர்வதேச நீதி விசாரணை கோரி ஆயர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநாவுக்கு கடிதம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் விரைவில் தயாரிக்கப்பட்டு இறுதி செய்யப்படும் என்று அது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு தெரிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவுக்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அர்சகுலரத்ன தலைமையில் நீதியமைச்சர் அண்மையில் கூடியது. இதன்போது சட்டமூலத்தில் கொண்டுவரப்பட வேண்டிய திருத்தங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டன. மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான நெரின் புள்ளே, சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அசங்க காரவிட்ட, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் மேலதிக செயலாளர் பியமுந்தி பேரிஸ் மற்றும் உயர் அதிகாரிகள் குழு இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல வரைவு குழு இதுவரை பதினான்கு முறை கூடியுள்ளதுடன் அதன் அடுத்த கலந்துரையாடல் நாளை இடம்பெறவுள்ளது. சட்டமூல வரைவு தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்கள், சிவில் சமூக அமைப்புகளின் கருத்துக்கள் மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் சமூகங்களின் கருத்துக்களை பெற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை வெள்ளிக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் நிச்சயமாக கைது செய்யப்படுவார் என்று பிரபல யூடியூபர் சுதத்த திலகசிறி தெரிவித்துள்ளார். சமூக ஊடகத்தின் காணொலியை வெளியிட்டுள்ள அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் சட்டம் அனைவருக்கும் பொதுவானது. இந்த நாட்டில் பிறந்த அனைவரும் அந்த சட்டத்தின் கீழ் உள்ளனர். சட்ட புத்தகத்தில் உள்ளபடி நீதிமன்றம் முடிவுகளை எடுக்கின்றது. நாளை ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார். ரணில் விக்ரமசிங்க நாளை கைது செய்யப்படாவிட்டால் தனது யூடியூப் பக்கத்தை முடக்கிக் கொள்வதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை வெள்ளிக்கிழமை இருபத்தி இரண்டாம் திகதி குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக இருந்தபோது அவர் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது செயலாளராக பணியாற்றிய சமன் ஏகநாயக்க மற்றும் அவரது தனிப்பட்ட உதவியாளர் சாண்ட்ரா பெரேரோ ஆகியோரிடமிருந்து முன்னர் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்க அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது லண்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள பிரித்தானியா சென்றமை குறித்தும் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது.
ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தின் விதிகளை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேலும் மூன்று மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் நாடாளுமன்றில் சமர்ப்பித்த இந்த சட்டமூலம் அரசியல் அமைப்புக்கு முரணானது என்று அறிவிக்க கோரி இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளர் மஹிந்த பாத்திரன, சட்டத்தரணி மனோஜ் கமகே, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடாக பேச்சாளர் மற்றும் கடற்படையின் முன்னாள் தலைமை தளபதி எஸ் எம் விஜய் விக்ரம ஆகியோர் இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். சட்டமா அதிபர் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளார். முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தில் ஒன்று முதல் நான்கு வரையிலான பிரிவுகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட அதிகாரங்களை பிரிக்கும் கொள்கையை மீறுவதாக மனுதாரர்கள் வலியுறுத்துகின்றனர். கூடுதலாக தொடர்புடைய சட்டமூலத்தில் சேர்க்கப்பட்டுள்ள ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட பிரிவுகள் அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட மக்களின் இறையாண்மையை மீறுவதாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட சட்டமூலத்தின் பிரிவுகள் முழு அரசியலமைப்பின் அடிப்படை சாரத்தையும் மீறுவதாகவும் அவை அரசியலமைப்பின் ஒன்று, மூன்று, நான்கு மற்றும் பிரிவு பன்னிரண்டை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறுகின்றனர். அதன்படி சம்பந்தப்பட்ட சட்டமூலத்தில் உள்ள கேள்விக்குரிய பிரிவுகளை நிறைவேற்ற அவை நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வாக்குகளால் அங்கீகரிக்கப்பட வேண்டுமென்ற உத்தரவை பிறப்பிக்குமாறு மனுதாரர்கள் உச்ச நீதிமன்றத்தை கோரியுள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் ரேணுகா பெரேரோ மற்றும் இரண்டு நபர்களால் தொடர்புடைய சட்டமூலத்தை எதிர்த்து மூன்று மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இன அழிப்புக்கு சர்வதேச நீதி கோரி ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனீவா மனித உரிமை சபை ஆணையாளருக்கு வடக்கு கிழக்கில் இருந்து மற்றொரு விரிவான கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் கிறிஸ்டியன் ரோயல் இமானுவேல், மன்னார் மறைமாவட்ட ஆயர் ஞானப்பிரகாசம் ஆந்தோணி பிள்ளை ஆகியோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், அர்ச்சுனா ராமநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவாஜிலிங்கம், விக்னேஸ்வரன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களான மட்டக்களப்பைச் சேர்ந்த சீலன் சிவஜோகநாதன், திருமலையைச் சேர்ந்த ஸ்ரீ ஞானேஸ்வரன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் ஆகியோர் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு பேர் கடிதத்தில் கையொப்பமிட்டுள்ளனர். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அனுப்பிய கடிதத்துக்கு பதில் அனுப்பிய ஆணையாளருக்கு நன்றி தெரிவித்ததுடன் தமிழ் இன அழிப்புக்கான சர்வதேச விசாரணைக்குரிய சர்வதேச பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக யாழ் ஊடக அமையத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் சீலன் விளக்கம் அளித்துள்ளார். ஸ்ரீ ஞானேஸ்வரன், அரியநேந்திரன், சிவாஜிலிங்கம் மற்றும் அனந்தி சசிதரன் ஆகியோரும் செய்தியாளர் மாநாட்டில் விளக்கமளித்தனர். இலங்கை அரசாங்கம் காலத்துக்கு காலம் ஏமாற்றுவதாகவும் ஜெனீவா தீர்மானம் எதனையும் நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சுமத்தியுள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைவதாகவும் ஆனாலும் இதுவரை எந்த ஒரு பரிந்துரைகளும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இன அழிப்புக்கான சர்வதேச விசாரணை மாத்திரமே தமிழ் மக்கள் விரும்புவதாகவும் இலங்கையில் உள்ளக விசாரணை பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை எனவும் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீண்ட கடிதத்தில் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட சர்வதேச குற்றங்கள் பற்றியும் வடக்கு கிழக்கில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் பௌத்தமயமாக்கல் மற்றும் சிங்கள குடியேற்றங்கள் குறித்தும் பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீ ஞானேசன் செய்தியாளர் மாநாட்டில் விவரித்துள்ளார். உலகெங்கும் வாழும் மக்கள் இதயங்களை வென்ற மனிதநேயமான நீதிபதியாக அறியப்படும் அமெரிக்காவின் மரியாதைக்குரிய நீதிபதி பிராங்க் கேப்ரியோ காலமானார். கணைய புற்றுநோயுடன் நீண்ட காலமாக போராடி வந்த அவர் நேற்று தமது எண்பத்தி எட்டாவது வயதில் காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் ரோட் தீவு மாநிலத்தில் தலைமை நீதிபதியாக பணியாற்றிய அவர் விசாரணைகளில் அன்பு மற்றும் கருணைக்காக உலகம் முழுவதும் பேசப்பட்டார். நீதிபதி பிராங்க் கேப்ரியோ தனது மனிதாபிமான தீர்ப்புகளுக்காகவும் தனக்கென தனித்துவமான நீதி செயல்முறையை அறிமுகப்படுத்தியதற்காகவும் மக்கள் மத்தியில் நன்கு அறியப்படும் ஒருவராவார். மனித நேயம் மிக்க அவரது புரிதலையும் முன்னணியில் கொண்டு வந்த அவரது தனித்துவமான தீர்ப்பளிக்கும் முறையால் மில்லியன் கணக்கான மக்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். அவர் ஒரு மரியாதைக்குரிய நீதிபதியாக மட்டுமல்லாமல் அன்பான கணவர், தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா மற்றும் நண்பராகவும் நினைவு கூறப்படுகின்றார். அவரது வாழ்க்கையும் பணியும் எண்ணற்ற கருணை மற்றும் இரக்க செயல்களுக்கு உத்வேகம் அளிப்பதுடன் அவை இப்போது மறக்க முடியாத மரபாக அமைகின்றன. அவர் தனது தீர்ப்புகளை சமூக ஊடகங்களிலும் ஒளிபரப்பினார். மேலும் தனது சொந்த யூடியூப் சேனல் மூலம் அவற்றை பகிரங்கப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.